வணக்கம் மக்களே, welcome back to our YouTube channel. இங்கே நம்ம திருப்பதி திருமலையில் மலை கோயிலில் ஒன்றான ஆறாவது மலை கோயிலான வேணுகோபால சுவாமி கோயிலை வந்து வந்து சுற்றி பார்க்க போகிறோம். சுற்றி பார்த்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸாக வந்து ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறு கோயில் எப்படி வந்து சுற்றி இந்த பார்க்கணுன்னா, நீங்கள் வந்து பாலாஜி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வந்தால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் இந்த ஆறு கோயிலும் சுற்றி பார்க்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா சீவாரி பாதலு, சிலா தோரணம், பாபா விநாசம், ஆகாசகங்கா, ஜாப்பலி, அப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கோபாலசுவாமி கோயில்கள். இந்த ஆறு கோயிலும் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்கறதுக்கு வெறும் நூற்றி இருபது ரூபா தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டைம்லாம் இல்லைங்க. அந்த காலையில் ஆறு, ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட் எடுத்தால் போதும். காலையில் ஆறு டு ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பஸ்ஸு வந்து ரவுண்ட்ஸ் அடிச்சிட்டே இருக்குங்க. எப்படின்னா ஒரே பஸ் இல்லை, நிறையா பஸ் வந்து அப்படியே ரவுண்ட்ஸ் அடிச்சிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு பஸ்ஸில் ஏறிட்டு ஒரு கோயிலை போயிட்டு இறங்கிட்டு எவ்வளோ நேரம் வேணால் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மற்ற கோயிலுக்கு வந்து சுற்றி பார்க்கலாம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ப்ரைவேட்டில் வந்து ஜீப் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அங்கிட்டு போனீங்கன்னா அங்கேயுமே நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ஆனால் அங்கே ஒரு குறை என்னென்னா அங்கே வந்து ரேட்டு வந்து ஃபஸ்ட்டு கூரை கூட இரநூறுவா வந்து சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து நிம்மதியாக வந்து வந்து சாமி தரிசனம் வந்து பார்க்க விட மாட்டாங்க. சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, அடுத்த கோயிலுக்கு போகணும் அடுத்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து அவங்க தப்பு இல்லை. ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாலஞ்சு ட்ரிப்பேஜ் அவங்க அடிச்சோன்னா அவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து அந்த காசு வந்து கிடைக்கும். அதனால் அவங்க வந்து அர்ஜென்ட் படுத்துவாங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு நிறைய டைம் இருக்கும் பட்சத்தில் வந்து நம்ம இந்த திருப்பதி தேவஸ்தானம் கவர்மெண்ட் பஸ்ஸே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரே ஒரு டைம் எடுத்தால் போதும். அதாவது ஒரு ரவுண்ட் ட்ரிப் மாதிரி நீங்கள் இறங்கி இறங்கி வேறு ஒரு பஸ்ஸு, அதாவது எங்கே இப்போ வந்து உங்களை வந்து சீவாரி படலில் வந்து இறக்கி விட்டாங்கன்னா நீங்கள் அந்த கோயிலை போயிட்டு சுற்றி பார்த்துட்டு திரும்பி வந்து எங்கே இறக்கி விட்டாலும் அங்கேயே நின்னா போதும். அடுத்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து அடுத்த பஸ் வந்துடும். நீங்கள் அடுத்த பஸ்ஸில் வந்து ஏறி போய்க்கலாம். அதே மாதிரி தான் ஆறு கோயிலுமே பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து எனி டைம் வந்து வந்துட்டே இருக்கும். பஸ்ஸில் வந்து நம்ம வந்து ஏறி வந்து உட்காந்தாச்சாங்க. பஸ்ஸில் வந்து கண்டக்டர் வந்து டிக்கெட் வந்து கொடுத்தாங்க. ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. ஜாப்பலி கோயிலிருந்து பஸ் ஏறி இப்போ நம்ம வேணுகோபால சுவாமி கோயில், அதாவது கடைசி ஆறாவது கோயிலுக்கு வந்து போக போகிறோம். கடைசி கோயிலான வேணுகோபால சுவாமி கோயில், இந்த கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. கடைசி கோயிலான வேணுகோபால சுவாமி கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. இங்கேயும் வந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸு வந்து படிக்கட்டு கொஞ்சம் ஏறி போகிற மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் ரொம்பலாம் இருக்காது, கொஞ்சம் தூரத்துக்கு வந்து நம்ம படிக்கட்டில் ஏறி போனாலே போதும்.
இது தாங்க வேணுகோபால சுவாமி கோயில். இங்கேயும் க்யூவில் தான் நிற்கணும் போல், க்யூவில் நின்று தான் சாமி பார்க்கணும் போல். நிற்கிற நாமளும் அவ்வளோ போய் ஜாயின் பண்ணிக்கலாம். வரைக்கும் நம்ம ஒரு ஆறு கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். இந்த ஆறு கோயிலை பார்த்தீங்கன்னா ஜாப்பலிலையும் இந்த வேணுகோபால சுவாமி கோயில் மட்டும்தான் என்ட்ரி என்ட்ரி ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. ரெண்டு கோயிலுமே பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து கேட்டாங்க. இப்போ நம்ம என்ட்ரி ஃபீஸ் கொடுத்துட்டு அந்த வேணுகோபால சுவாமி கோயிலுக்கு வந்து சுற்றி பார்க்க போயிட்டுருக்கோம். டெம்பிள் மட்டும் இல்லாமல் ஹத்திராம் பாபுஜி அவருடைய ஜீவ சமாதியும் இருக்குங்க. யார் இந்த ஹத்திராம் பாபுஜின்னு கேட்குறீங்களா? இதுக்குன்னு பின்னாடி ஒரு வரலாறு இருக்குது. அது என்ன வரலாறுன்னு பா பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஹத்திராம் பாபுஜி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நேட்டிவ் வந்து ராஜஸ்தான் ராஜஸ்தான் மாநிலம் இருந்தார். இருந்தாலும் அவர் வெங்கடாஜலபதி மேலே ரொம்ப அளவுக்கு அந்த பாச இது நம்பிக்கை வச்சதுனால அவர் வந்து இங்கே திருப்பதியில் வந்து வந்து தியானம் பண்ணிட்டு இருந்தார். அவரோட தியானத்தை பார்த்து மெய் மறந்த வெங்கடாஜலபதி வந்து பார்த்தா டெய்லிக்கு நைட்டு ஒரு ஹத்திராம் பாபுஜியோட வந்து டைஸ் விளையாட, அதாவது டைஸ்னா தாயம் விளாண்டுட்டு இருந்தார். வேணுகோபால சுவாமி கோயிலை வந்து சுற்றி பார்த்தாச்சுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வேணுகோபால சுவாமியும் அவருடைய ரெண்டு மனைவியான ருக்குமணி, அம்மா கண்ணு அவங்க தான் வந்து இருக்காங்க. அது இல்லாமல் வந்து நம்ம வெங்கடாச்சலபதியுமே இருக்காங்க. அது இல்லாமல் அத்தி பாபா சமாதி, அதாவது அவங்களோட ஜீவ சமாதியும் வந்து உள்ளே இருக்குது. அதையுமே வந்து பார்த்துட்டு வந்தோம். அவ்வளோதாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வேணுகோபால சுவாமி கோயிலை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.